அனைவருக்கும் வணக்கம். நான் டில்லியில் தமிழ்நாடு மாளிகையில் இருந்து மத்திய மந்திரிகளை பார்ப்பதற்காக புறப்பட முயன்ற நேரத்தில் முன் அறிவிப்பு இல்லாமல் இந்து மஞ்ச் என்ற பெயரில் நாற்பது ஐம்பது வயதுக்காரர்கள், படித்தவர்கள், யோசித்து செயல்படும் தகுதி உள்ளவர்கள் என் முன்னால் நின்று கொண்டு என்னை பார்க்க வேண்டும் என்றார்கள். நான் உடனே பார்க்க முடியாது, முன் அறிவிப்பு கொடுக்க வேண்டும் என்றேன். அதற்காக ஒழிக என்று சொன்னார்கள். அவர்கள் நடந்து கொண்ட முரட்டுத்தனமான செய்கையை பார்க்கும்போது இதுதான் RSS இயக்கமா என்று நினைக்க தோன்றியது. அதுதான் RSS இயக்கம் என்றால் அது இந்த நாட்டுக்கும் தமிழ்நாட்டு பண்புக்கும் ஒத்து வராதது. மட்டமாக நடந்து கொண்டார்கள். என்னை தடை செய்ய முயற்சிக்கும் அளவுக்கு நடந்து கொண்டார்கள். RSS இயக்கமானாலும் எதுவானாலும் இப்படிப்பட்ட செயல் அதற்கு பெருமை தரக்கூடியது அல்ல. இந்து மதத்தை இப்படியெல்லாம் காப்பாற்ற முடியாது. தமிழ்நாட்டில் இதுவரை எனக்கு இப்படிப்பட்ட அனுபவம், கீழ்த்தரமாக அவர்கள் நடந்தது போல் அனுபவம் இதுவரை நடந்ததில்லை. இதை பார்த்த பிறகு RSS மீது பெருத்த ஏமாற்றம் ஏற்பட்டது. இதுதான் அவர்கள் கட்டுப்பாடு ஒழுக்கம் என்றால் அது பற்றி கேள்வி கேட்க வேண்டியதே இல்லை. இது RSS பற்றி முன்னாள் முதலமைச்சர் MGR அவர்கள் பதினேழு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று அன்று அளித்த பேட்டி இது. இதில் கொடுமை என்னவென்றால், MGR ஓடு டெல்லியில் இருந்தபோது RSS வெறியர்களால் பிடித்து தள்ளப்பட்ட அந்நாளைய மின்துறை அமைச்சர் மாண்புமிகு பண்ருட்டி எஸ் ராமச்சந்திரனும் தற்போது குடியரசுத் தலைவர் தேர்தலில் RSS வேட்பாளருக்கு ஆதரவளித்து முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அளித்த பேட்டியின் போது உடன் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.